தற்போது ஒரு அண்மை செய்தி. கல்வராயன் மலைப்பகுதி உள்ள வெள்ளிமலை சின்ன திருப்பதி இடையே சாலை எப்போது அமைக்கப்படும் என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்போது கல்வராயன் மலைப்பகுதியில் சாலைகள் எப்போது அமைக்கப்படும் என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இவ்வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை அடுத்து கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் சமூக வாழ்வியல் மேம்பாடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்காக எடுத்துக்கொண்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ஜோதிராமன் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜி. ரவீந்திரன் கல்வராயன் மலைப்பகுதியில் 10 கிலோமீட்டருக்கு சாலை சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் மண் சாலைகளை சீரமைக்க கால அவகாசம் வேண்டும் என்று தெரிவித்தார். கல்வராயன் மலைப்பகுதியின் முக்கிய சாலையான வெள்ளிமலை முதல் சின்ன திருப்பதி இடையே சாலை எப்போது முடிக்கப்படும் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த கூடுதல் தலைமை வழக்கறிஞர் மதிப்பீடு பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும் கூடிய விரைவில் பணிகள் முடிக்கப்படும் என்றும் அவர் தரப்பில் கூறப்பட்டது. இதனையடுத்து வெள்ளிமலை முதல் சின்ன திருப்பதி இடையேயான சாலை எப்போது அமைக்கப்படும் என்பது குறித்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை நவம்பர் 26ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.